எனக்கு அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்திலே வாழ்வது
எனக்கு அன்பானவர்களே, நம் இந்த உலகத்தில் வாழ்வது
ஆண்டவருடைய பெரிய கிருபை.
ஆண்டவருடைய பெரிய கிருபை.
அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து
அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம்,
நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஒருவேளை கேள்விப்படாமலும் இருக்கலாம்.
ஒருவேளை கேள்விப்படாமல் இருக்கலாம்.
இயேசுவின் அன்பை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விதமாக அறிந்து கொண்டால்
இயேசுவின் அன்பை குறித்து நீங்கள் அறிந்து கொண்ட விதம் அறிந்தது என்றால் உங்கள் வாழ்க்கையிலே
உங்கள் வாழ்க்கையிலே பாக்கியவான்களாக, பாக்கியவதிகளாக காணப்படுவீர்கள்.
பாக்கியவான்களாக, பாக்கியவதிகளாக காணப்படுவீர்கள்.
அன்பானவர்களே, மனுஷனுடைய வாழ்க்கை மரணத்தோடு முடிந்து போவதில்லை.
அன்பானவர்களே, மனுஷனுடைய வாழ்க்கை மரணத்தோடு முடிந்து போவதில்லை.
மனிதன் மரித்த பிறகுதான் அவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது.
மனிதன் மரித்த பிறகுதான் ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது.
அன்பானவர்களே, இன்று மரித்தால் உங்களுடைய நித்தியத்தை எங்கே கழிப்பீர்கள்?
அன்பானவர்களே, இன்று மரித்தால் உங்கள் நித்தியத்தை எங்கே கழிப்பீர்கள்?
உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள்.
உங்களை நீங்கள் கேட்டு பாருங்கள்.
அன்பானவர்களே, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
அன்பானவர்களே, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
இன்று மரித்தால் அந்த இயேசுவோடு கூட நித்திய நித்தியமாக வாழ்வோம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இன்று மரித்தால் இயேசுவை கூட நித்திய நித்தியமாக வாழும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
உங்களுக்கு இருக்கிறதா?
உங்களுக்கு இருக்கிறதா?
அன்பானவர்களே, ஒரு காலத்திலே இந்த இயேசுவின் அன்பை குறித்து அறிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல், அவரை விளங்கிக் கொள்ளாமல், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
அன்பானவர்களே, ஒரு காலத்திலே இயேசு கிறிஸ்துவின் அன்பை குறித்து அறிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல், அவரை விலகிக் கொள்ளாமல், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
ஆண்டவர் இயேசு எங்கள் வாழ்க்கையிலே குறுக்கிட்டார், சந்தோஷத்தை கொடுத்தார், சமாதானத்தை கொடுத்தார், நிம்மதியை கொடுத்தார்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்கள் வாழ்க்கையில் குறுக்கிட்டார், சந்தோஷத்தை கொடுத்தார், சமாதானத்தை கொடுத்தார், நிம்மதியை கொடுத்தார்.
இன்றைக்கும் இயேசு எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்.
எங்களை வாழ வைத்த தெய்வம் உங்களையும் வாழ வைக்க வல்லவராக இருக்கிறார்.
எங்களை வாழ வைத்த தெய்வம் உங்களை வாழ வைக்க வல்லவராய் இருக்கிறார்.
அன்பானவர்களே, இயேசு பாவத்திலிருந்து மனிதனை விடுவிக்கிறவர்,
அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து மனிதனை விடுவிக்கிறவர், சாபத்திலிருந்து விடுவிக்கிறவர்,
சாபத்திலிருந்து விடுவிக்கிறவர், தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுவிக்கிறவர்,
தீய பழக்கத்திலிருந்து விடுவிக்கிறவர், குடிப்பழக்கத்திலிருந்தும் புகைப்பிடிக்கிற பழக்கத்திலிருந்தும் கஞ்சா பிடிக்கிற பழக்கத்திலிருந்தும்
குடிப்பழக்கத்திலிருந்தும் புகைப்பிடிக்கிற பழக்கத்திலிருந்தும் கஞ்சா பிடிக்கிற பழக்கத்திலிருந்தும் வேசித்தனம் விபச்சாரத்திலிருந்தும் இயேசு இன்றைக்கும் விடுவித்துக் கொண்டிருக்கிறார்.
வேசித்தன விபச்சாரத்திலிருந்தும் இயேசு கிறிஸ்து என்றும் விடுவித்துக் கொண்டிருக்கிறார்.
நீங்கள் பாவத்திலே வாழ்கிறீர்களா?
நீங்கள் பாவத்தில் வாழ்கிறீர்களா?
பாவத்திலே விடுதலை இல்லையா?
சாபத்தில் விடுதலை இல்லையா?
சாபத்திலே விடுதலை இல்லையா?
சாபத்தில் விடுதலை இல்லையா?
நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
துக்கத்திலும் துயரத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
துக்கத்திலும் துயரத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
இந்த மாலை வேளையிலே இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார்,
இந்த மாலை வேளையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்கள் துக்கம்
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி,
சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி,
உங்களுடைய கவலைகளை போக்குவதற்கு,
உங்களுடைய கவலைகளை போக்குவதற்கு, கண்ணீரை துடைப்பதற்கு
கண்ணீரை இயேசு ஒருவர் மாத்திரமே முடியும்.
இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் முடியும்.
இந்த மாலை வேளையில் இயேசு உங்களை அழைக்கிறார்.
இந்த மாலை வேளையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
வருத்தப்பட்டு பாவம் பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள்,
நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி
நான் உங்களுக்கு இளைப்பாற தருவேன் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார்.
இயேசு உங்களை அழைக்கிறார். உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய போகிறோம்.
உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க போகிறோம்.
அருகாமையில வாருங்கள்.
அருகாமையில் வாருங்கள்.
ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார்.